மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தேவ மன்னாவாக இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடிய மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். இன்றைய மன்னாவின் தலைப்பு இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நான்கு குஷ்டரோகிகள் பசியும் பட்டினியுமாய் இவர்கள் வாடி வதங்கி காணப்படுகிறதான சூழ்நிலையிலே பட்டணம் முழுவதும் பசியினாலும் பட்டினியினாலும் அங்கே துயரப்பட்டு கலக்கத்தோடு காணப்படுகிற எந்த சூழ்நிலையிலே இவர்கள் ஒருவரை ஒருவர் பேசிக் கொள்ளுகிறார்கள். நாம் பட்டணத்திற்கு சென்றால் அங்கேயும் ஆகாரம் இல்லை, அங்கேயும் பஞ்சம், அங்கேயும் உணவில்லை. எனவே நாம் எதிரியின் பாளையத்திற்கு துணிந்து செல்வோம், அங்கே உணவளித்தால் பார்ப்போம், இல்லை என்றால் அங்கே நாம் செத்து போகலாம் என்கிறதான அந்த சிந்தையோடு கூட இவர்கள் அங்கே துணிச்சலோடு கடந்து செல்கிறார்கள். சென்று பார்த்தால் அங்கே ஒருவரை கூட காணோம். ஆனால் பொருட்கள் அப்படி அப்படியே போடப்பட்டிருக்கிறது. கழுதைகள் கட்டியிருக்க கழுதைகள் கட்டியிருக்கும் இடத்திலே இருக்கிறது. குதிரைகள் அங்கே, ரதங்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கிறது. ஆனால் அந்த ஜனங்கள் மட்டும் இருட்டோடு சென்றிருக்கிறார்கள். அவர்களை ஆண்டவர் செல்ல வைத்திருக்கிறார். இதே அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே வாசித்து பார்க்கும் போது, ஆண்டவர் சீரியரின் ராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா ராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினது பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களை நமக்கு விரோதமாக கூலி பொருந்தினான் என்று சொல்லி இருட்டோடு எழுந்திருந்து ஓடி போனார்கள் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் அந்த ஜனங்களுக்காக இந்த உபாயத்தை செய்திருக்கிறார். இந்த சூழ்ச்சியை ஆண்டவர் செய்திருக்கிறார். அவர்கள் காதுகளில் எப்படிப்பட்டதான சத்தத்தை கேட்டது நிமித்தமாக அவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இரவோடு இரவாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓடி போகும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். அந்த நாளில் தானே தேவதாசனாகிய எலிசா அந்த ராஜாவிடத்திலே சொல்லக்கூடியதான ஒரு சம்பவத்தை நாம் ஒன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொன்ன வண்ணமாகவே பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தைப்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். நாளை வரைக்கும் நாம் மௌனமாக இருந்தால் பழி மேல் சுமரும் என்று சொல்லி அந்த குஷ்டரோகிகள் எப்படி இரவோடு இரவாக சென்ற அந்த அரண்மனையாருக்கு அறிவிக்கும்படியாய் புறப்பட்டு கடந்து சென்றார்களோ, அதே போல என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அந்த காலத்தின் இருளிலிருந்து நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தாமதம் செய்யாமல் நாம் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி, பிறருக்கு அறிவிக்கும்படி நாம் செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே இரண்டாம் வசனத்திலே, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறியுங்கள், ஜாதிகளுக்குள்ளே அவருடைய அதிசயங்களை நீங்கள் அறிவியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நற்செய்தி அறிவிப்பது அது மேய்ப்பருக்குள்ள காரியம், அது போதகருக்குள்ள காரியம், அது ஊழியர்களுக்கான காரியம் என்று சொல்லி நீங்கள் அசதியாயிருக்கும் வேளையல்ல. இது ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமையாயிருக்கிறது. ஒருவன் சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் அவனுக்கு ஐயோ என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனவே சுவிசேஷம் அறிவிக்கிறது, நற்செய்தி அறிவிக்கிறது நம் ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமையாயிருக்கிறபடியினாலே மனதிற்கொண்டு நற்செய்தி அறிவிக்க இன்றை நாம் புறப்படுவோம்.
கோஸ்பல் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் பிரித்து சொல்வோம் என்று சொன்னால், கோஸ்பல் போய் அறிவி, போய் அறிவி. வார்த்தையின்படியாக நாம் போய் அறிவிக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறபடினாலே இன்னும் காலதாமதம் செய்யாமல் நாட்கள் பொல்லாதவர்களாய் இருக்கிறபடினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற வார்த்தையின்படியாக நாம் நற்செய்தி அறிவிக்கிறதிலே தீவிரம் காட்டுவோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை பிறருக்கு நாம் அறிவிப்போம். எப்படியாகிலும் நம்மால் முடிந்தவரை ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறதிலே சிந்தை உள்ளவர்களாய் காணப்படுவோம். சிந்தை உள்ளவர்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்த நிச்சயம் உதவி செய்வார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நற்செய்தி அறிவிப்பது ஒவ்வொருவர் தலைமையிலும் விழுந்த கடமையாய் இருக்கிறதுனாலே ஒருவர் கூட அசதியாயிராமல் இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாய், ஒவ்வொருவர் தலைமையிலும் விழுந்த கடமையாய் இருக்கிறது என்கிறதை அறிந்தவர்களாய், புரிந்தவர்களாய், நாட்கள் பொல்லாதவர்களாய் இருக்கிறபடினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு ஆண்டவர் உமக்கு ஊழியம் செய்கிறதிலே, உமக்கு நற்செய்தி அறிவிக்கிறதிலே, உம்முடைய நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கிறதிலே சிந்தையாய் இருக்கக்கூடியவர்களாய் யாவரும் காணப்படணுமே. கர்த்தாவே, உதவி செய்வீராக. திருக்கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.